எல்லோருக்குமே ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் இருக்குது. இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், இல்லை ட்விட்டர் ஆகட்டும், அதாவது எக்ஸ் ஆகட்டும், இல்லை ஃபேஸ்புக் ஆகட்டும், நமக்கு கட்டாயம் எல்லாருக்கும் ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் இருக்குது. எதுலையாவது ஒன்று நம்ம ஆக்டிவாக இருக்கும். இதில் வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் என்னன்னாக்கா, இன்ஃபர்மேஷன் ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்குது. அதனால் நாலேஜ் வளருது. இதில் நெகட்டிவ் விஷயங்கள் நிறையா இருக்குது, அதுவும் கட்டாயமாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் இன்னொரு பெரிய பிரச்சனை சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னாக்கா வந்து சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் வெற்றி ரொம்ப சுலபம், நீங்கள் வெற்றி பெறுவது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன், வாழ்க்கைங்கிறது எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நேர்கோடு அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் ஆகிட்டாங்க. அது நல்லதாக கெட்டதான்னு தெரியல. ஆனால் உண்மையாக வாழ்க்கை அப்படிங்கிறது கட்டாயமாக ஒரு நேர்கோடு கிடையாது. இந்த சேனலுடைய பெயரை போல் Peaks & Valleys, அதாவது உச்சங்களும் இருக்கும், தாழ்வான சமயங்களும் இருக்கும். அதையெல்லாம் நீட்டாக நேவிகேட் பண்ணி வெற்றி பெறுவது தான் வாழ்க்கையுடைய சாராம்சம். இதை புரிஞ்சுக்கிட்டால் தான் நல்லது. வாழ்க்கை ஒரு நேர்கோடுன்னு நம்ம நினச்சோம்னாக்கா கட்டாயம் டிசப்பாயின்மெண்ட் தான் நமக்கு காத்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க்கை ஒரு வளைவு சுழிவு நெளிந்த ஒரு பாதை.